இல்ல நார்மலா அதுக்கு ஒரு இப்படி யாராவது கேட்பாங்க தானே, என்ன பண்றீங்கன்னு கேட்குறப்போ சொல்றதுக்கு ஒரு பதில் வச்சிருப்போம்ல, அது என்ன பெரும்பாலும் சொல்லுவீங்க?
சொல்லுது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அவங்ககிட்டே கூட கேட்குறாங்க திடீர்னு ஒருத்தங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா,
நான் வீட்டில் ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்கேன்.
அப்படியே சொல்லுவீங்க?
ஆமா.
ஆ.
ஏன்னா ஏன்னா பொதுவாகவே நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
அப்போ நான் எங்கே இருக்கீங்க அப்படின்னா நான் வீட்டில் இருக்கேன். நீங்கள் வேலைக்கு போகலையா? இல்லை ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்க, நான் வீட்டில் இருந்து குழந்தைகளை பார்த்துக்கிட்டேன்.
ம்.
அப்புறம் சைஸா மூவ் பண்றாங்க.
காலையில் நம்ம கூட்டு போகிறோம் அப்படின்னா அந்த ஆஸ்பத்திரி கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நூறு டோக்கன் கொடுக்குறாங்க. அப்போ இருந்து எனக்கு தொண்ணூத்தொம்பதாவது தொண்ணூத்தெட்டு கிடைச்சா நான் தான் இருந்து பார்த்துட்டு வரணும்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
அப்போ இருந்து அந்த குழந்தைக்கு என்னென்ன பார்க்கணுமோ எல்லாம் இருந்து பார்க்கறனால ஹவுஸ் ஹஸ்பண்டுங்கிறது நான் ரொம்ப பெருமையாகவே சொல்லுவேன்.
நான் வந்து இதை ஒரு ஒரு சேஞ்ச் ஓவராக தான் நானும் பார்க்குறேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்போ சப்போஸ் நீங்கள் என்ன மாதிரி ஒரு ஆள்கிட்ட நான் வந்து ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்கேன் அப்படின்னு சொன்னா அவங்க ரியாக்ஷன் என்னவா இருக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் முகம் சுளிக்கலாம், சுளிக்கிறாங்க சுளிக்கிறாங்க சுளிப்பாங்க.
ம்.
அதுக்கு என்னங்கிற இப்ப
உங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் வேலைக்கு போகிறாங்க, ரெண்டு நாள் மூணு நாள்லாம் வேலைக்கு போகாமல் தான் இருக்கிறாங்களே.
ஓ, இதை ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். நீ மூணு நாள் வேலைக்கு போல, நான் ஏழு நாள் வேலைக்கு போல, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா. நான் ஏழு நாள் வேலைக்கு போகல. வாரத்தில் ஏழு நாள் நான் ஏழு நாளுமே வேலைக்கு போகல.
அவ்வளவுதான்.
நீங்கள் நாலு நாள் வேலைக்கு போறீங்க.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படித்தானே. நிறைய பேர் ஒண்ணு ஒரு ஒரு வேலை இல்லாம வீட்டுல இருக்கிறதுக்கு நான் ஹவுஸ் ஹஸ்பண்டாவே பொறுப்பா இருக்கேன்.
ஆமா, பொறுப்பா இருக்கிறேன்.
Fine.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இப்போ உங்ககிட்ட உங்க கணவர் என்ன பண்றாங்கன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? நார்மலா அதெல்லாம் கேட்பாங்கல்ல பெண்கள். ஆ.
வீட்ல வீட்டை பாத்துக்கிறாரு. ஜென்ரலா நம்ம அதை தான் யூஸ் பண்ணுவோம், கண்டிப்பா அதை தான் யூஸ் பண்ணுவோம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
என்ன இவங்க இப்படி சொல்றாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வீட்டை பாத்துக்கிறாங்கன்றத போய் ஒரு பெருமையா சொல்லிக்கிறாங்க அப்படின்னு. பட் எங்க வீட்டோட சுச்சுவேஷன் எங்களுக்கு தான் தெரியும்.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லுவேன்.
ஓ, வீட்டுல தான் இருக்காங்க.
ஆமா.
ஓகே, உங்களை கேட்குறப்ப என்ன சொல்லுவீங்க?
சார், நான் வீட்டை பார்த்துட்டு சொல்லுவேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு குக்கிங் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே
சின்ன வயசுல இருந்து பிளான் பண்ணிருக்கீங்க நீங்க வீட்டோட இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு பிளான்ல தான் இருந்திருக்கீங்க. பிடிச்ச விஷயத்தை செய்யறோம். ஓகே,
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியும்.
நம்ம எல்லாரும் கவனிக்க வேண்டிய தமிழ்ல மிக முக்கியமான இளம் எழுத்தாளர்கள்ல ஒருவர். ஓகே, நீங்க ஒருவேளை ஹவுஸ் ஹஸ்பண்டா இருந்தா நீங்க உங்கள்ட்ட யாராவது என்ன பண்றீங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன்.
நான் இப்போவே ஹவுஸ் ஹஸ்பண்ட் தான்.
இப்போ ஹவுஸ் ஹஸ்பண்ட்.
அஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. ஆக்சுவலாக எனக்கு ஆஹ், என்னோட வாசகி தான் எனக்கு எனக்கு என்னோட திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
எனக்கு ப்ரப்போஸ் பண்ணும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு நைன் டு ஃபைவ் வேலைக்கு போகிறேன். ஏன்னா சினிமாவில் வேலை பார்த்துட்டு இருந்த காலகட்டம் அது. நைன் டு ஃபைவ் வேலைக்கு போகிற ஆள் கிடையாது நான்.
ம்.
சம்பாதிக்கணும் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேன். நான் ஒரு
அதெல்லாம் நீ சொல்லப்பட ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லப்பட.
சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தை சொன்னா, நீ ஒரு ஆர்டிஸ்ட், நீ சம்பாதிக்கணும்னு எனக்கு எந்த தேவையும் கிடையாது, நான் வேலை பார்க்குறேன். ஸோ நான் வீட்டை பார்த்துக்கிறேன், நீ வேலைக்கு போ அப்படின்றது ரொம்ப இயல்பாக நடந்துச்சு.
ம்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
எனக்கு சொல்லிக்கிறதுல வந்து பெரிய கூச்சம்லாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து வீட்டை பார்த்துக்கிறேன்னு சொல்லிக்கல ஒன்றும் கூச்சம் இல்லை.
ம்.
ஆக்சுவலாக முதல்ல முன்னாடி அஹ், பல்லாவரத்தில் ஒரு வீட்டில் இருந்தோம். டெய்லி நான் வந்து காய்கறி வாங்குறதுக்கு கடைக்கு போவேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அந்த கடை அந்த ஏரியாவில் இருக்கவங்க கேட்பாங்க, தம்பி நீங்க டெய்லி காய்கறி வாங்க போறீங்களே, ஒய்ஃப் வாங்க போக மாட்டாங்களா? இல்லை அவங்க வேலைக்கு போகிறாங்க. ஓ அப்போ நீங்கள் போகலையா? அதனால தான் அவங்க வேலைக்கு போகிறாங்க, நான் வீட்டை பார்த்துக்கிறேன்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
கட்டத்துக்கு மேலே முதல்ல அவங்க பார்த்த எல்லாருக்குமே ஒரு மாதிரி தயக்கமாக இருந்தது. கொஞ்ச நாள்ல வந்து அவங்களுக்கு பழகிருச்சு. அப்படின்னா அப்புறம் கடைக்கு போகும்போது தம்பி புதுசாக அந்த காய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எடுத்துக்கங்க.
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
ஆக்சுவலாக எனக்கு ஒரு அகைன் கியூரியாசிட்டி, ஒரு ஹவுஸ் ஹஸ்பண்டுடைய ஒரு டெய்லி ரொட்டீன் எப்படி இருக்கும்? ஒரு பெண்கள்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
காலையில் ஆறு மணிக்கு எழும்பி பிள்ளைகளுக்கு காப்பி போடணும். காப்பி போட்டு கொடுத்துட்டு பிள்ளைகளை காலை கடன்கள்லாம் முடிக்க வச்சுட்டு பிள்ளைகளை புறப்பட வச்சு அவங்க ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகணும்.
இல்லை புரியல.
ரெடி பண்ணதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒம்பது மணிக்கு ஸ்கூலில் இருக்குன்னா ஒன்பதே கால் ஆயிரம். ஒரு வழியாக புறப்பட எடுத்து இவங்களை கொண்டு விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து கொஞ்சம் பாத்திரம் கழுவுற வேலைகள்லாம் கொஞ்சம் இருக்கா.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அப்புறம் பெண்டிங் இருக்கும். ஏன்னா இவங்க ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்ன துணி அவ்வளவுமே முக்கிய வச்சிரும். சரியா?
ஊற போட்டுருவோம்
ஊற போட்டுருவோம்.
குடத்தை குப்புற வச்சு அடிக்கிற லூசு.
இங்க மூணு நாலு மணிக்கு ஸ்கூல் விட்டு வரக்குள்ள எனக்கு வேலை துவச்சு போட்டுருவேன். துவச்சு போட்டு மேக்ஸிமம் இவங்க வரதுக்குள்ள என்ன இப்ப நல்ல வேலை அடிக்கும். வரதுக்குள்ள எடுத்து நான் என்ன செஞ்சிருவேன், எடுத்து அசையில போட்டுருவேன், இல்லை மடிச்சாத வச்சிருவேன்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
இவங்க நாலு மணிக்கு வரும்போது வீடு ரொம்ப க்ளீனாக இருக்கும். அப்புறம் நாலு மணிக்கு மேலே குழந்தைகள் வந்தோடனே இன்னைக்கு வந்து குழந்தைகள் வந்து என்ன சாப்பிட்றாங்களோ இல்லையோ ஒரு ஆறு நேரமாவது காப்பி ஒன்று மட்டும் கேட்பாங்க.
நான் தான் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணேன், எனக்கு தெரியும். ஏன்
அப்புறம் கொஞ்ச நேரம் வேணா சீரியல் பார்ப்போம், கொஞ்சம் டிவி பார்த்துட்டு அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துட்டு அழகா சோறை பொங்கி வடிச்சு எந்த குழம்பும் நாங்கள் அழகா கொஞ்சம் ஈஸியாக வச்சிருவோம்.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க, நான் கொஞ்சம் ரகடான ஆளு.
சின்ன குழந்தைகள் வந்து நைட்டு போதும் வந்து சாதம் சாப்பிட மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு ஏதாவது இட்லி தானே, மாவு எப்படியும் பிரிட்ஜில் இருக்கும், எடுத்து சூப்பராக நைட்டு இட்லியா ஏதாவது இடியாப்பமா
மாசா எத்தா
கொஞ்சம் சட்னி சாம்பார் சில நேரம் வைக்க முடியலன்னா நைட்டு சாம்பாரை விட சட்னி கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இந்த தேங்காய் சட்னி எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் ஸ்பெஷல் தேங்காய் சட்னி வச்சு கொடுத்து பிள்ளைகளை தூங்க வைக்கும்போது
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆனா சொல்லலே எனக்கு அப்படியே அலுப்பா இருக்குங்க. அடே அப்பா எவ்வளோ வேலை அப்படின்னு. ஆக்சுவலா வீட்டு வேலையில எந்த வேலை ரொம்ப கஷ்டம்?
நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். சொன்னேன், என்னை விட்டு எல்லாமே போயிடுச்சு.
இல்லை இப்போ பழக பழக எல்லாமே இதாயிட்டு ஆமாம், எல்லாமே ஈஸி ஆயிட்டு.
ஈஸியாச்சு. எல்லாம் நமக்கு பழகினாலுமே கூட அந்த பழகின வேலையிலுமே எந்த வேலை மற்றதை விட கொஞ்சம் சிரமம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
துணி துவைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா தண்ணியை கோரி எடுத்து
துவைக்கிறது கஷ்டமா, அலசுறது கஷ்டமா?
அலசுறது தான் கஷ்டம்.
அலசுறது
ஏன்னா இப்போ மேக்ஸிமம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியா
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு
இருக்கு.
அதனால அலசுறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கரண்ட் போயிருந்தா குனிஞ்சு நிமிரணும்ல, நானும் மனிதன் தானே, முதுகெல்லாம் வலிக்கும் இல்லையா, கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அந்த நம்ம துணியெல்லாம் அலசுறோம்ல, ஒருவேளை செக் பண்ணும்போது நுர இருந்தால் அதுக்கு ஏச்சி விழும்ல.
ஓ,
அப்போ அதை நம்ம ரொம்ப கிளியரா பண்ணணும்.
ஏமா ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்க முடியாதாமா அண்ணனுக்கு?
இதுதான் உங்க நிலைமை.
இதுதான் உங்க நிலைமை.
உங்களுக்கு ஃப்ரீ டைம் எவ்வளவு கிடைக்கும் ஒரு நாளைக்கு?
ஓய்வு ஒரு ஒரு ஒன் ஒரு மணிலேருந்து நாலு மணி வரை கொஞ்சம் ரெஸ்ட் ஆமாம், கொஞ்சம் தூங்கலாம்.
ஃப்ரீ தான்.
அப்புறம் ஃப்ரீ எல்லாம் கிடையாது.
சாவு சாவும்ல.
நான் வேலைக்கு போயிட்டு வரேன், இவர் சும்மா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காருனாலே ஒரு எரிச்சலோட வராங்க sir. This this is a main psychological problem from where everything starts.
ஓ
வீட்டில் டிவி பார்த்துட்டு இருப்போம், ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்போம். அவங்க வரும்போது லேடிஸ்க்கு ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கு. அவங்க வரும்போது ஹஸ்பண்ட் சும்மா ஃப்ரீயாக உட்காந்து அப்படி இருக்காங்கன்னா அவங்க
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
நீங்க டயர்டாக வரீங்க, உங்க ஒய்ஃப் வந்து உங்க வேலையை விட்டு வந்தவொடனே ஒரு கப் காஃபி கொடுத்தா நீங்க எப்படி இருப்பீங்க? அவ்வளோ சந்தோஷமா தானே இருக்கணும். அது இருக்கிறது இல்லை ரியாலிட்டியில். அதுக்கு பதிலாக ஒரு எரிச்சல் இருக்கு. இதனால தான் இந்த ஹவுஸ் ஹஸ்பண்டில் பெரிய ப்ராப்ளம்.
சார் அப்படி இல்லை சார், ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் நாங்கள் இந்த இதுக்கே வரோம்.
என்ன பண்ண போற? அதுக்கு நீ சரி போட்டு வர மாட்ட.
அவரு அதை செஞ்சுட்டு சொல்றாரு. இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகல?
ஆகல சார்.
இது வந்து இது கல்யாணத்துக்கு முன்னால பல பேர் பல புரட்சியெல்லாம் பேசுவீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை மாறிடும்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அவரு சொல்றது அவரோட சைக்காலஜிக்கல் ஃபீலிங், ஆப்போசிட் செக்ஸோட சைக்காலஜிக்கல் ஃபீலிங் கிடையாது. இப்ப நம்ம வேலைக்கு போயிட்டு வரும்போது நம்ம மிஸ்ஸஸ் கிட்ட நம்ம எரிஞ்சு விழ மாட்டோம்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா?
இப்போ என்ன எடுத்துக்கோங்க, இப்போ நான் என் மிஸ்ஸஸ் வேலைக்கு போயிட்டு வராங்கன்னா போய் டிராப் பண்ணிட்டு வந்தாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்தாலும் சரி, அதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான் கிடைக்குமே தவிர
தலைவா
அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் ஃபீலிங் வந்து அவங்க வரும்போது எரிஞ்சு விழுவாங்கன்ற ஃபீலிங் வந்து இது ஆணுடைய மனப்பான்மை.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
லேடிஸ்க்கு ஜென்ரலா ஹஸ்பண்ட் வந்து தன்னை விட எப்பவுமே ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது பெரும்பான்மையான பெண்களுடைய ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்.
நீ எப்படி எஞ்சி அறுப்படி வாங்க போற? எனக்கு ஏன்டா வாங்கி கொடுக்க பாக்குற?
நீங்க முதல்ல இருந்து அது பெண்ணுடைய சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்னே சொல்றீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான் இங்கே பல ஷோஸ் பண்ணியிருக்கேன். ஆஃபீஸ்லேருந்து ஒரு கணவர் வரையில கொஞ்சம் கோவமாக தான் வருவார்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி.